Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதம் நிறைந்த ரமதான் மாதத்திலே சிறப்பான பல நன்மைகளை, பல நல்ல அமல்களை நாம் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நம்மை உற்சாகப்படுத்த, இன்னும் நம்முடைய நல்ல அமல்களை பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி உண்டான ஒரு சிறந்த தொடரை இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் அறிமுகப்படுத்துகிறோம். அருளை தருகிற, ஆறுதலை தருகிற அருளாளன் அல்லாஹுவின் வசனங்கள் என்பதுதான் அந்த தொடரின் தலையங்கம். அதாவது திருக்குரானில் ஆயிரக்கணக்கான வசனங்கள் இருந்தாலும் கூட எல்லா வசனங்களும் எல்லா விதமான நபர்களுக்கும் பல்வேறு காலகட்டங்களிலே அவர்களுக்கு ஆறுதலையும் மிகப்பெரிய ஆசுவாசத்தையும் தருகிறது. அதிலிருந்து புரக்கி எடுத்த சில வசனங்களை நாம் ஒவ்வொரு நாளும் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஆறுதலையும் பலன்களையும் பற்றி இந்த தொடரிலே பார்க்க போகிறோம். இன்றைய சர்வதேச மிகச்சிறந்த எழுத்தாளர்களில் கட்டுப்பட்ட பாலஸ்தீனத்தை சொந்த ஊராக கொண்ட அத்ஹம் ஷர்காவி என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த அறிஞர் எழுதிய புத்தகம், பல புத்தகங்கள் இன்று அவருடைய எழுத்தில் வெளிவந்திருக்கிறது. அதிலே ஒன்றுதான் ரசாயிலும் மினல் குர்ஆன், அல் குர்ஆன் சொல்லும் செய்திகள் என்கின்ற ஒரு தலையங்கத்திலே அதி அற்புதமான நூலை அவர் தொகுத்திருக்கிறார். அதிலே சில வசனங்களை அவர் சொல்லும் விதம், அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆறுதல், ஆஸ்வாசம் உள்ளபடியே அதை உங்களுக்கும் கடத்த வேண்டும் என்று நினைத்துத்தான் இந்த தொடரை துவங்கியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தினசரி இந்த தொடர் நம்முடைய சேனலிலே பதிவு செய்யப்படும். அவசியமாக கண்டு இந்த வசனங்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதையும், அதை நாம் எப்படி ஆறுதலாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதையும் நாம் அவதானித்து பார்ப்போம். வல்ல அல்லாஹ் அதற்கான சிறந்த பகரத்தை இந்த துன்யாவிலும் ஆகிரத்திலும் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. இன்றைய முதல் செய்தி என்னவென்றால், முதல் வசனம் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். சூரா ஹூதினுடைய 114வது வசனம் அது. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல் ஹசனாதி யுத்ஹிப்ன ஸய்யிஆத். நிச்சயமாக நன்மைகள் இருக்கிறதே, அது பாவங்களை போக்கிவிடும், பாவங்களை அழித்துவிடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பான சகோதரர்களே, எத்தனையோ நன்மைகள் நாம் செய்கிறோம், ஆனால் நம் வாழ்க்கையில் பல பாவங்களும் இருக்கிறது. அந்த பாவங்களுக்கான போக்கும் இடமாக, அதை அழிக்கும் இடமாக நன்மைகளை நாம் நமதாக்கி கொள்ள வேண்டும்.
நாம் ஒவ்வொருவரும் பாவத்தில் ஈடுபடுகிற பொழுது நமக்கு நாமே சொல்லிக்கொள்ள வேண்டும், பாவத்தை எதிர்த்து நடந்த போராட்டத்திலே நான் தோல்வி அடைந்து விட்டேனே என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒன்றும் கெட்டுப்போகவில்லை, இன்னும் காலம் இருக்கிறது. அந்த போராட்டத்தில், அந்த பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் நாம் ஈடுபட்டு ஒரு கட்டத்தில் நிச்சயம் வெற்றி அடையத்தான் போகிறோம். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் ஓதிய அன்றாட துவாக்களில் ஒன்று இப்படி கேட்டிருக்கிறார்களாம்: அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். இறைவா, எனக்கும் பாவத்திற்கும் இடையில், மேற்குக்கும் கிழக்குக்கும் இடையில் எவ்வளவு தொலைவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தொலைவு தூரத்தை ஏற்படுத்து. எனக்கும் பாவத்திற்கும் இடையிலே, எனக்கும் தீமைக்கும் இடையிலே எனக்கு இவ்வளவு தூரம் வேண்டும். மேற்கு திசைக்கும் கிழக்கு திசைக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரம் வேண்டும். அன்பர்களே, பாவமெல்லாம் மொத்தமாக மன்னிக்கப்பட்ட, பாவத்தின் பக்கம் ஒதுங்காத பரிசுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தை நினைத்து இப்படி துவா செய்திருக்கிறார்கள் என்றால் நாம் எவ்வளவு தூரம் துவா செய்ய வேண்டும்? எனவே பாவம் செய்து விட்டோமே என்று முடங்கி போய்விடாமல் அதை தொடர்ந்து நன்மைகளை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் செய்யக்கூடிய நன்மை அந்த பாவங்களை எல்லாம் அழித்துவிடும். பாவம் செய்த அதே கரங்களால் அல்லாவிடத்திலே கேளுங்கள் கையேந்தி. பாவம் செய்த அதே கண்களால், எந்த கண்களை வைத்து பார்க்கக்கூடாததை பார்த்து பாவம் செய்தோமோ, எந்த கைகளை வைத்து தொடக்கூடாத விஷயத்தை தொட்டு பாவம் செய்தோமோ, எந்த கால்களை வைத்து போகக்கூடாத பாவமான காரியத்தின் பக்கம் நடந்து போனோமோ, அதே கால்களை கொண்டு இறையில்லமாம் அல்லாஹுவின் வீட்டிற்கு நடந்து போய் நன்மையை சம்பாதியுங்கள். நபிகள் சொன்னார்கள் தானே, பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வேண்டி நடந்து வரக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு நன்மையின் பதிவேடிலே பதிவு செய்யப்படும். அந்த ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்படும், உங்களுடைய நன்மைகளின் நன்மை பதிவாகும், உங்கள் அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் என்று அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களே. எந்த கையை கொண்டு நாம் பாவம் செய்தோமோ அதே கையை கொண்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். எந்த கண்களை கொண்டு நாம் பாவமான விஷயத்தை பார்த்தோமோ அதே கண்களை கொண்டு குர்ஆன் ஷரீஃபை பாருங்கள். எந்த நாவுகளை கொண்டு நாம் பாவமான விஷயத்தை பேசினோமோ, பொய் பேசினோமோ, புறம் பேசினோமோ, பிறரை பற்றி குறை சொன்னோமோ, எந்த நாவுகளை வைத்து பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்தினோமோ, வேதனைப்படுத்தினோமோ, அதே நாவுகளை வைத்து இறைவனை துதியுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள், லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லுங்கள். அல்லாஹுவின் அருள்மயாம் அல்லாஹுவின் அருள் நபியான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை சொல்லுங்கள். எனவே பாவம் செய்துவிட்டால் நாம் ஒரு பாவி என்ற கண்ணோட்டத்தோடு முடங்கி போய்விடாமல் அந்த பாவத்தை அழிப்பதற்கான நன்மைகளை நாம் செய்து கொண்டு பாவங்களை முழுமையாக அழிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த அருள் வசனம் சொல்லுகிறது. இன்னல் ஹசனாதி யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை அழித்தே விடும், போக்கியே விடும். நபித்தோழர் ஒருவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் தான் செய்துவிட்ட தவறை நினைத்து வருந்தி, எனக்கு இறைவன் தண்டனை கொடுத்து விடுவானோ, என்னை எப்படியாக என்னை வறுத்தெடுக்கப் போகிறானோ தெரியவில்லையே என்று பதட்டத்தோடு வந்தார். என்ன ஒரு பாவம் செய்தார்? அவர் ஒரு வியாபாரி, அவர் ஒரு பேரிச்சம்பழத்தை வீதியில் வைத்து விற்பனை செய்யக்கூடியவர். ஒரு பெண்மணி வந்து அவரிடத்திலே பேரிச்சம்பழத்தை கேட்டது, விலை பேசியது. அந்த பெண்ணின் அழகு அவருக்கு ஒரு விதமான மயக்கத்தை கொடுத்து விட்டது. வீட்டுக்குள்ள நிறைய நல்ல பழங்கள் இருக்கு, வாங்கலன்னு கூட்டிட்டு போனவர் அவர் எல்லை மீறி அந்த பெண்ணிடத்திலே சாடி அந்த பெண்ணுக்கு முத்தம் கொடுத்து விட்டார். அந்த பெண்ணை கட்டி அணைத்து விட்டார். ஒரு கட்டத்திலே அவருக்கு உணர்வு பிறக்கிறது, ஆஹா, செய்யக்கூடாத காரியத்தை செய்து விட்டோமே, எவ்வளவு பெரிய மோசடியான விஷயம் இது, நம்பி கூட்டு வந்து ஒரு பெண்ணிடத்திலே தகாத முறையில் நடந்து விட்டோமே என்று பதறி துடித்து போய் அந்த பெண்ணிடத்திலிருந்து தப்பித்து அந்த பெண்ணிடத்திலே மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்தார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அழுது கொண்டே வந்தார். இப்படி செய்யக்கூடாததை செய்து விட்டேன், நான் எனக்கு எப்படியான தண்டனை வரப்போகிறதோ என்று நான் பயப்படுகிறேன் என்று பெருமானிடத்தில் சொன்ன பொழுதுதான் இந்த வசனம் இறங்கியது. இன்னல் ஹசனாத்தி யுத்ஹிப்ன ஸய்யிஆத், நிச்சயம் நன்மைகள் பாவங்களை போக்கிவிடும். நம்பிக்கையோடு இருப்போம். நாம் செய்திருந்த பாவங்களுக்கு பரிகாரமாக நிறைய நன்மைகளை செய்வோம். அந்த நன்மைகள் அந்த பாவங்களை எல்லாம் போக்கிவிடும். ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த சஹாபி ஒருவர் இருந்தார்கள். ஹக்கீம் இப்னு ஹிசாம் இஸ்லாத்தின் வருகைக்கு முன்பு எக்கச்சக்கமான இடையூறுகளையும் தொந்தரவுகளையும் தொடர்ச்சியாக செய்தவர். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எவ்வளவு தூரம் நாம் தொந்தரவுகளையும் நோவுகளையும் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தோமோ அதற்கு பகரமாக இஸ்லாத்திற்கு முஸ்லிம்களுக்கு என்னென்ன ரூபத்தில் நன்மை செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டார், நேரத்தை வகுத்தார். அல்லாவின் ஏற்பாடு, அல்லாஹ் இவருக்கு 120 வருடம் வாழ்வதற்கு வாய்ப்பை தந்தான். அதாவது 120 இயர்ஸ், 120 வயது வாழ்ந்தார். 60 வருடம் குஃப்ரிலே இறை நிராகரிப்பிலே இருந்தால் மீதி 60 வருடம் இஸ்லாத்திலே இருந்தார். அவர் செய்த பாவத்திற்கெல்லாம் பரிகாரமாக அதை போக்கும் விதமாக பின்னால் 60 வருடத்தில் நன்மைகளையே செய்து அவர் முற்றிலுமாக தன் பாவத்தையும் போக்கிக் கொண்டார், அல்லாஹ்வின் தூதரின் நட்பையும் பெற்றுக்கொண்டார், உயர்ந்த சஹாபா என்கின்ற அந்தஸ்தையும் அடைந்து விட்டார். எனவே மனம் தளராதீர்கள், பாவம் செய்து விட்டோம் அவ்வளவுதான் என்று முடித்துக் கொள்ளாதீர்கள். நன்மைகளை தொடர்ச்சியாக செய்யுங்கள், அந்த நன்மைகள் நிச்சயம் பாவங்களை போக்கும். வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.